அனைவருக்கும் வணக்கம். வரலட்சுமி பூஜை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு யார் வேண்டுமானாலும் வழிபடக்கூடிய படம் வைத்து வழிபடும் எளிய முறை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வரலட்சுமி அம்பாளை வீட்டிற்கு அழைக்கும் முறை என்ன, விரதம் கடைபிடிக்கும் முறை என்ன, புனர்பூஜை செய்யும் முறை என்ன, விரதம் கடைபிடிப்பதனால் உண்டாகும் பலன்கள் என்ன அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அதே மாதிரி வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்களும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நம்புறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தீர்க்க சுமங்கலியா வாழணும் அப்படின்றதுக்காக பெண்கள் வரலட்சுமி விரதத்தை கடைபிடிக்கிறாங்க. செல்வங்களுக்கு அதிபதியான மகாலட்சுமியோட அருள் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக இந்த விரதம் கடைபிடிக்கிறோம். ஒவ்வொரு வருஷமும் ஆடி அப்படி இல்லைன்னா ஆவணி மாச பௌர்ணமிக்கு முன்னாடி வர வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வரலட்சுமி பூஜை கடைபிடிக்கப்படும். மகாலட்சுமி தாயார தனலட்சுமி, தானியலட்சுமி, தைரியலட்சுமி, ஜெயலட்சுமி, வீரலட்சுமி, சந்தானலட்சுமி, கஜலட்சுமி, வித்யாலட்சுமி அப்படின்னு சொல்லி அஷ்டலட்சுமிகளா பிரிச்சிருக்காங்க. அஷ்டம் அப்படின்னா எட்டு, எட்டு வகையான செல்வங்களை வாரி வழங்குபவர் மகாலட்சுமி தாயார். திருமாலோட மார்பில் குடியிருப்பவள் மகாலட்சுமி தாயார். பெண்களுக்கே உரித்தான கருணை உள்ளம், அழகு, வெட்கம், அன்பு, புத்தி, இது எல்லாத்துக்கும் அதிபதியா இருக்கிறது மகாலட்சுமி தாயார். வரலட்சுமி விரதம் இருக்கிறதுனால பல நன்மைகள் கிடைக்கும். அது என்ன அப்படின்றதையும் நம்ம வீடியோல பார்க்கலாம். ஸோ அதனால ஸ்கிப் பண்ணாம கடைசி வரையும் பாருங்க. ஸோ என்னதான் ஒரு விரதம் கடைபிடிக்கிறோம் அப்படின்னாலும் இதுக்கே இவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ஸ் தராங்க அப்படின்றதையும் நம்ம யோசிக்கணும். அந்த விரதம் கடைபிடிப்பதற்கான பலன்களும் நம்ம தெரிஞ்சுட்டு நம்ம விரதம் கடைபிடிக்கிறது ரொம்பவே நல்லது. ஒரு பூஜை பண்றோம் அப்படின்னா எல்லாரும் தான் பண்றோம், ஆனா பலன்கள் எல்லாருக்கும் கிடைக்குதா அப்படின்னு பார்த்தா கட்டாயம் இல்லை. ஆனா ப்ராப்பரான மெத்தட்ல மனசு ஒருநிலைப்படுத்தி நம்பிக்கையோட செய்யற பூஜைக்கான பலன்கள் யாருக்கா இருந்தாலும் கட்டாயம் கிடைக்கும். சில நேரத்துல சில விஷயங்கள் நடக்க லேட் ஆனாலும் சரி, நமக்கு எப்ப வேணுமோ நமக்கு எப்ப கிடைக்கணும்னு இருக்கோ கட்டாயம் அந்த நேரத்துல கிடைக்கும். ஃபர்ஸ்ட் வரலட்சுமி பூஜை உருவாவதற்கான காரணம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். சித்திரநேமி அப்படின்ட்டு ஒரு தேவகுல பெண் நீதிபதியா இருந்தாங்க. அவங்க தேவர்களுக்கெல்லாம் ஏதாவது ப்ராப்ளம்ஸ் வந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் சால்வ் பண்ற ஒரு நடுவரா இருந்துட்டு வந்தாங்க. ஒரு டைம் அவங்க பார்ஷியாலிட்டி பார்த்து ப்ராப்பரான ஜட்ஜ்மெண்ட் கொடுக்காததுனால அன்னை பார்வதி தேவியார் அவங்கள குஷ்டரோகியா ஆகணும் அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்தாங்களாம். சித்திரநேமி சாப விமோசனம் கேட்டு பார்வதி தேவியாரோட காலில் விழுந்து மன்றாடி கேட்டுக்கிட்டாங்களாம். வரலட்சுமி விரதத்தை நீ கடைபிடிச்ச அப்படின்னா உன்னுடைய நோய் நீங்கும், நீ செஞ்ச பாவத்திலிருந்து விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்வதி தேவியார் சொன்னாங்களா. அதுக்கு அதனால சித்திரநேமி பூலோகம் வந்து ஒரு குளக்கரையில உட்காந்து வரலட்சுமி பூஜை பண்ணாங்களாம். அவங்க செஞ்ச அந்த பூஜையோட பலன்களா அவங்களுக்கான சாபம் நீங்குச்சு அப்படின்னு சொல்லுது புராணம். அடுத்ததா மகத நாட்டுல சுசந்திரா அப்படின்னு ஒரு ராணி வாழ்ந்துட்டு வந்தாங்களாம். அந்த ராணி தாங்கிட்ட நிறைய செல்வம் இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாரையும் ரொம்ப அலட்சியமா நடத்துனாங்களாம். அந்த செல்வம் நம்ம கிட்ட இருக்கு அப்படின்ற ஒரு மமதையில, திமிர்ல, ஆணவத்துல இருந்தாங்களாம். மகாலட்சுமி தாயார ரொம்பவே அவமதிச்சாங்களாம். அதனால ஆத்திரம் அடைஞ்ச மகாலட்சுமி தாயார் அவங்க கிட்ட இருந்த எல்லா செல்வத்தையுமே இழக்கும்படி செஞ்சாங்களாம். சுசந்திராவோட மகள் சாருமதிக்கு தெய்வ பக்தி ரொம்பவே ஜாஸ்தி. அவங்களுக்கு வரலட்சுமி நோம்போட மகிமை தெரிஞ்சதுனால அவங்க அம்மா கிட்ட வரலட்சுமி நோம்போட மகிமையை பத்தி சொல்லி அவங்க அம்மாவை வரலட்சுமி நோன்பு கடைபிடிக்க சொல்லி சொன்னாங்களாம். அவங்க தான் செஞ்ச தவறு எல்லாத்தையும் உணர்ந்து வரலட்சுமி நோன்பை மனசார கடைபிடிச்சாங்களாம். அவங்க கடைபிடிச்ச அந்த வரலட்சுமி நோம்பால மகிழ்ந்த மகாலட்சுமி தாயார் அவங்க இழந்த செல்வம் எல்லாத்தையுமே திரும்ப கொடுத்தாங்களாம். அது மட்டும் இல்லாம சகல நன்மைகளையும் கிடைக்க செஞ்சதா சொல்லுது புராணம். எப்பயுமே யாரா இருந்தாலும் சரி, நம்ம கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லி வருத்தப்படவும் கூடாது, நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லி ஆணவத்துல இருக்கக்கூடாது. எது வேணா நமக்கு வரும், எப்ப வேணா நம்மளை விட்டு போகும், எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படின்றத மட்டும் நம்ம எப்பயுமே மைண்ட்ல வச்சுக்கணும். நம்ம உண்மையான பக்தியோட செய்யற எந்த ஒரு பூஜையா இருந்தாலும் சரி அதற்கான பலன்கள் இருக்கும். உண்மையா மனசார பூஜை செய்யறவங்களுக்கு எப்பயுமே அந்த ஆணவம் திமிரு எதுவுமே இருக்காது, அன்பான உள்ளத்தோட தான் இருப்பாங்க. அவங்க கிட்ட இன்னும் நிறைய செல்வம் சேரும். இந்த வருஷம் வரலட்சுமி பூஜை எப்போ அப்படின்னு பார்க்கலாம். ஆடி மாசத்துல வர பௌர்ணமிக்கு முந்தைய நாளான வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வரலட்சுமி விரதம் கடைபிடிக்கப்படுது. வரலட்சுமி விரதம் அப்படின்றது மூன்று நாள் கடைபிடிக்க வேண்டிய ஒரு நோன்பு. மூன்று நாள் அப்படின்னா மூன்று நாளுமே விரதம் இருக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஆனா மூன்று நாளுமே வரலட்சுமி பூஜையை கடைபிடிப்போம். மூன்று நாள் ஏன் அப்படின்னா வரலட்சுமி பூஜைக்கு முன்னாடி நாள் நம்ம அம்பால வீட்டுக்கு அழைப்போம். வரலட்சுமி பூஜை அன்னைக்கு பூஜை செஞ்சுட்டு அடுத்த நாள் புனர் பூஜை பண்ணுவோம். சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரே நாள்லயே அம்பால வீட்டிற்கு அழைச்சு பூஜையும் பண்ணி அன்னைக்கே வந்து புனர் பூஜையும் பண்ணுவாங்க. ஒரு பூஜை பண்ணி நிரந்தரமா நம்ம வீட்டுல அம்பாள் வாசம் செய்யணும் அப்படின்றதுக்காக தான் பூஜையே பண்றோம். ஆனா அந்த பூஜையை வெள்ளிக்கிழமை பண்ணிட்டு வெள்ளிக்கிழமையே வந்துட்டு புனர் பூஜை பண்றது சரியா இருக்காது. ஸோ இதை மூன்று நாள் பண்றது தான் பெஸ்டானதா இருக்கும். அம்பாளை வீட்டிற்கு அழைக்க உகந்த நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை மாலை ஆறுல இருந்து எட்டு மணிக்குள்ள நம்ம அம்பாளை வீட்டிற்கு அழைக்கலாம். அம்பாளை வீட்டிற்கு அழைக்கிறது நம்ம மாலை ஆறு மணிக்கு அப்புறம் தான் செய்யணும். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா எப்பயுமே அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்திலையும் மாலை ஆறு மணிக்கு அப்புறமும் மகாலட்சுமி தாயார் நம்ம இல்லம் தேடி வருவாங்க அப்படின்றது ஒரு ஐதீகம் இருக்கு. அதனாலதான் காலை மாலை விளக்கேத்தி பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்றது. அம்பாள் வீட்டிற்கு வரக்கூடிய அந்த நேரத்துல நம்ம எல்லாத்தையுமே ரெடி பண்ணி கரெக்டா இந்த டைம்ல அம்பாளை வீட்டிற்குள்ள அழைச்சோம் அப்படின்னா மகாலட்சுமி தாயார் நிரந்தரமா நம்ம வீட்டுல வாசம் செய்வாங்க அப்படின்றது ஐதீகம். கரெக்டாக ஆறு மணிக்கு உள்ள வர மாதிரி அதுக்கான ப்ரீ ப்ரிப்ரேஷன்லாம் பண்ணி நம்ம வந்துட்டு வெளியில வாசல்ல எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அந்த டைம்குள்ளே நம்ம அம்பாலை வீட்டுக்கு அழைச்சிடலாம். ஸோ ஆறு டு எட்டு நல்ல நேரம் இருந்தாலும் ஆறு மணி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா அப்போவே நம்ம அம்பாலை கூட்டிகிட்டு வந்தோம் அப்படின்னா ரொம்பவே நல்லதாக இருக்கும். அடுத்ததா வரலட்சுமி பூஜை செய்ய உகந்த நாள் நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் உங்களுக்கு பூஜை செய்ய முடிஞ்சிச்சு அப்படின்னா நாலரை ஆறுக்குள்ள பூஜை பண்ணுங்க. இன்கேஸ் அந்த டைமை மிஸ் பண்ணீங்க அப்படின்னா ஆறு முப்பதுல இருந்து ஏழு முப்பது வரைக்கும் நம்ம பூஜை பண்ணலாம். காலை ஒன்பது பதினஞ்சுல இருந்து பத்து பதினஞ்சுக்குள்ள நம்ம பூஜை பண்ணிடணும். சில பேர் சாயந்தரம் பூஜை பண்ணுவாங்க. என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அம்பாளை வீட்டுக்கு அழைச்சு அன்னைக்கு பூஜை பண்ணி மூணாவது நாள் வந்துட்டு, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு புனர் பூஜை பண்ணுவாங்க. மோஸ்டா பண்றது என்ன அப்படின்னா வியாழக்கிழமை வீட்டுக்கு அழைச்சு வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணி சனிக்கிழமை புனர் பூஜை பண்றதா. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பூஜை பண்ணணும், அதாவது சாயந்தரம் பூஜை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது அந்த டைமுக்குள்ள நீங்கள் பூஜை பண்ணுறது பெஸ்ட்டாக இருக்கும். புனர்பூஜை செய்ய உகந்த நாள் நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை காலை ஏழு நாற்பத்தஞ்சுலேருந்து எட்டு நாற்பத்தஞ்சுக்குள்ள புனர்பூஜை பண்ணலாம். அந்த டைமை மிஸ் பண்ணால் கூட பத்து நாற்பத்தஞ்சுலேருந்து பதினொன்று நாற்பத்தஞ்சுக்குள்ள நம்ம புனர்பூஜை பண்ணலாம். வரலட்சுமி பூஜை அப்படின்றது கணவன் மனைவி ஒற்றுமை, தீர்க்க சுமங்கலி வரம் வேணும் அப்படின்றதுக்காக கடைபிடிக்கிற ஒரு விரதம். ஸோ அதை தாண்டி நமக்கு என்னென்ன வேணுமோ அதை கோரிக்கையாக வச்சு கூட நம்ம விரதம் கடைபிடிக்கலாம். ஸோ நல்ல வரன் அமையணும், குழந்தை பேர் கிடைக்கணும், குழந்தைங்க நல்லா படிக்கணும், சகல செல்வங்கள் நலிச்சிருக்கணும், தொழில் விருத்தி அடையணும் அப்படின்னு சொல்லி நிறைய வேண்டுதல்கள் இருக்கும். ஸோ அந்த வேண்டுதல்களுக்காகவுமே நம்ம வரலட்சுமி பூஜையை கடைபிடிக்கலாம். ஸோ யார் யாரெல்லாம் விரதம் கடைபிடிக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். சில பேர் புதுசாக அந்த விரதம் செய்ய ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அவங்க அம்மா வீட்லேயோ இல்லை மாமியார் வீட்லேயோ இந்த விரதம் கடைபிடிச்சிருக்க மாட்டாங்க. புதுசாக கடைபிடிச்சா ஏதாவது ப்ராப்ளம் வருமா அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருப்பாங்க. நம்ம ஃபேமிலி நல்லா இருக்கணும், நம்ம நல்லா இருக்கணும், தீர்க்க சுமங்கலியா இருக்கணும் அப்படின்றதுக்காக கடைபிடிக்கிற ஒரு பூஜை தான் வரலட்சுமி நோன்பு. அம்மா வீட்டு சைடு இல்லை மாமியார் வீட்டு சைடு யாரும் கடைபிடிக்கல அப்படின்னா நீங்கள் தான் ஃபஸ்ட்டாக ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படின்னாலும் தாராளமாக பண்ணலாம். இதில் எந்த ஒரு தவறுமே கிடையாது. ஸோ சில பேர் பூஜை வழி வழியாக பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்க கையால் நோன்பு எடுத்து கொடுத்ததுக்கு அப்புறம் தான் கண்டினியூ பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி கடைபிடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா நோன்பு எடுத்து கொடுத்து அவங்க கண்டினியூ பண்ணலாம். இன்கேஸ் ஃபஸ்ட்டு இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படின்னாலும் தாராளமாக ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ வரலட்சுமி பூஜை பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையாக நம்ம பூஜை கடைபிடிக்கலாம். ஒன்று படம் வச்சு வழிபடுற முறை, இன்னொன்று கலசம் வச்சு வழிபடுற முறை. படம் வச்சு வழிபடுற முறை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ எல்லார் வீட்லேயும் மகாலட்சுமி தாயாரோட படம் கட்டாயம் இருக்கும். மகாலட்சுமி தாயாரோட படத்தை அழகாக அலங்காரம் பண்ணிக்கணும். அதுக்கு முன்னாடி ப்ரீ ப்ரிப்ரேஷன் அப்படின்றது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஸோ எந்த ஒரு ஃபெஸ்டிவலாக இருந்தாலும் நம்ம வீடு மாப் பண்ணுறது, வீடு க்ளீன் பண்ணுறது, ஒட்டடை அடிக்கிறது, பூஜை ரூமை க்ளீன் பண்ணுறது, சாமி படங்கள்லாம் தொடச்சி சந்தன குங்குமம்லாம் வச்சு அழகாக அலங்காரம் பண்ணுறது, மாவிலை தோரணம் கட்டுறது, மாக்கோலம் போடுறது, பூஜை பாத்திரம் விளக்குறது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் டிஃபால்ட்டாகவே எந்த ஒரு பூஜை அப்படின்னாலும் நம்ம முன்னாடியே பண்ணிடுவோம். ஸோ இதெல்லாம் வந்துட்டு முன்னாடியே பண்ணிடுறது பெஸ்ட்டு. ஸோ வியாழக்கிழமை நம்ம பூஜை பண்ண போகிறோம் அப்படின்னா புதன்கிழமையே எல்லாத்தையும் பண்ணிட்டீங்க அப்படின்னா பூஜை அன்னைக்கு நம்ம ரிலாக்ஸாக பூஜை மட்டும் பண்ணலாம். இல்லை எல்லாமே ஒரே டைம்லேயே நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா டயர்டாகிடுவீங்க. அப்புறம் நம்ம என்ன மனசார பூஜை பண்ணணும்னு நினச்சோமோ அதை பண்ண முடியாமல் போயிடும். ஸோ அதனால் முன்னாடியே நீங்கள் ப்ரீ ப்ரிப்ரேஷன் அப்படின்றதெல்லாம் பண்ணுறது ரொம்பவே பெஸ்ட்டு. படம் வச்சு வழிபடுறவங்களும் கட்டாயம் ஒரு சில விஷயங்கள் செய்யணும். அது என்ன அப்படின்றத நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்க. எல்லார் வீட்லேயும் மணப்பலகை இருக்கும். மணப்பலகையை அழகாக தொடச்சி அதில் மாக்கோலம் போட்டுட்டு அதுக்கு மேலே சிகப்பு அப்படி இல்லைன்னா பச்சை நிற துணியை விரிச்சுக்கோங்க. ஸோ விரிச்சுட்டு அம்பாலோட படத்தை அழகா தொடச்சு சந்தன குங்குமம்லாம் வச்சு அழகா ரெடியா வச்சுக்கோங்க. மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த தாமரை பூ கிடைச்சிச்சு அப்படின்னா ரொம்பவே விசேஷம். தாமரை பூ இல்லை அப்படின்னாலும் மல்லிகைப்பூ கிடைச்சாலும் நம்ம மல்லிகைப்பூ சாத்தலாம். ஸோ எந்த ஒரு பூஜையா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் நம்ம விநாயகரை வழிபட்டு குலதெய்வத்தை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த ஸ்பெசிஃபிக்கான பூஜை பண்ணணும். ஏன் ஃபர்ஸ்ட் விநாயகரை வழிபடுறோம் அப்படின்னா நம்ம செய்யற பூஜையில எந்த ஒரு தடங்களும் இல்லாம பூஜைக்கான பலன்கள் நமக்கு முழுமையா கிடைக்கணும் அப்படின்றதுக்காக ஃபர்ஸ்ட் நம்ம விநாயகரை வணங்கணும். ஒரு வெத்தலையில மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி குங்குமம் வச்சு அருகம்புல் மாலை சாத்தி விநாயகர் ஸ்லோகம் சொல்லி விநாயகரை வழிபடணும். விநாயகருக்கு தனியா வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், உங்களால முடிஞ்ச நெய்வேத்தியம் கல்கண்டோ இல்ல பால்ல நாட்டு சக்கரை சேர்த்து கூட நம்ம நைவேத்தியம் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி நைவேத்தியம் செஞ்சு விநாயகரை வழிபட்டுக்கணும். குலதெய்வத்தை நம்ம மனதார வழிபட்டுக்கணும். குலதெய்வ விளக்கு ஏத்துற பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா கட்டாயம் நம்ம குலதெய்வ விளக்கை ஏத்தி குலதெய்வத்தை மனதார வேண்டிட்டு நம்ம இந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணணும். நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க அந்த மகாலட்சுமி தாயாரோட படத்தை அப்படியே அழகா எடுத்துட்டு வந்து வாசல்ல வச்சுக்கணும். வாசல்ல வச்சுட்டு அங்க விநாயகருக்கு வச்ச மாதிரி மகாலட்சுமி தாயாருக்கும் நெய்வேத்தியம் வைக்கணும். பஞ்ச பாத்திரத்துல தண்ணியை ஃபில் பண்ணிக்கோங்க. அதுல ஏலக்காய், பச்சை கற்பூரம் சேர்த்து நம்ம வாசலுக்கு முன்னாடி வச்சுக்கணும். நிலவாசல்ல எப்பயும் போல நம்ம தீபம் ஏற்றிக்கணும். நிலவாசல்ல மாவிலை தோரணம் கட்டிக்கணும். பூஜை அறையிலையும் நம்ம மாவிலை தோரணத்தை கட்டிக்கணும். ஒரு சின்னதா அகல் தீபம் நெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு மகாலட்சுமி தாயாருக்கு முன்னாடி வச்சு அங்கேயே நம்ம உட்காந்து மகாலட்சுமி தாயாருக்கு உரிய ஸ்லோகங்கள்லாம் சொல்லி நம்ம வழிபடணும். ஸோ என்னென்ன ஸ்லோகங்கள் சொல்லணும், எப்பப்ப சொல்லணும் அப்படின்ற அந்த வீடியோ வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் கொடுத்துருக்கேன். கலசத்துக்கு பதிலாக நம்ம படம் வச்சு வழிபடுறோம் அப்படின்னா எல்லாமே ஒன்று தான். ஜஸ்ட் கலசத்துக்கு பதிலாக நம்ம படம் வச்சு வழிபட போகிறோம். மற்றபடி நம்ம செய்ய வேண்டியது எல்லாமே சேம் தான். பூக்களால் அர்ச்சனை பண்ணி தீபதூபம் காமிச்சு வீட்டில் இருக்கிற பெண்கள் புடவை கட்டிட்டு கை நிறைய வளையல் போட்டுட்டு இந்த பூஜை பண்ணுறது ரொம்பவே நல்லது. மகாலட்சுமி தாயாரோட படத்தை பூஜை பண்ணி வீட்டுக்குள்ள வலது கால் எடுத்து வச்சு உள்ள வரணும். சில பேர் வந்து ஹால்லையே வந்துட்டு பூஜை பண்ணுவாங்க, சில பேர் பூஜை ரூம்ல பூஜை பண்ணுவாங்க. ஸோ நீங்க எங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்களோ அந்த இடத்துல நம்ம மகாலட்சுமி தாயார் படத்தை கொண்டு வந்து வச்சிடணும். ஸோ வச்சுட்டு மனதார வழிபட்டுக்கணும். ஸோ வீட்டுக்குள்ள எடுத்துட்டு வந்து நம்ம தீபதூபம் காமிச்சு மகாலட்சுமி தாயாரை நீங்க எங்க வைக்கலாம்னு பிளான் பண்ணீங்களோ அந்த இடத்துட்டு நீங்க வச்சிடணும். அடுத்த நாள் பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே எழுந்து மகாலட்சுமி தாயாருக்கு முன்னாடி நெய் தீபம் ஏத்தி உங்களால முடிஞ்ச நெய்வேத்தியத்தை மகாலட்சுமி தாயாருக்கு முன்னாடி நம்ம வைக்கணும். சக்கரை பொங்கல், பால் பாயசம், இல்ல கலந்த சாதம், ஸோ எதுவா இருந்தாலும் சரி உங்களால முடிஞ்ச நெய்வேத்தியத்தை வச்சு லலிதா சகஸ்ரநாமம், கனகதாரா ஸ்தோத்திரம், அபிராமி அந்தாதி, மகாலட்சுமி தாயாரோட நூத்தி எட்டு போற்றி. ஸோ உங்களுக்கு என்ன மகாலட்சுமி தாயாரோட ஸ்லோகம் தெரியுதோ அதை சொல்லி குங்குமத்தால் நம்ம அர்ச்சனை பண்ணலாம், பூக்களால் அர்ச்சனை பண்ணலாம், நூற்றி எட்டு காயின்ஸ் வச்சு நம்ம அர்ச்சனை பண்ணலாம். ஸோ எதில் பண்ணாலுமே சரி மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்பவே பிடிக்கும். அந்த மாதிரி அர்ச்சனை பண்ணிட்டு தீப தூபம் காமிச்சு நம்ம பூஜையை ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ நோன்பு கயிறு கட்டிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த நல்ல நேரம் நான் மென்ஷன் பண்ண அந்த நல்ல நேரத்திலேயே வந்துட்டு நோன்பு கயிறை கட்டிக்கலாம். வீட்டில் பெரியவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவங்க கையால் நோன்பு கயிறை கட்டிக்கலாம். இன்கேஸ் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மட்டும்தான் இருக்கீங்க அப்படின்னா ஹஸ்பண்ட் கையால் நம்ம அந்த நோன்பு கயிறை கையில கட்டிக்கலாம். அவங்க வேலைக்கு போயிட்டாங்க இல்லை வெளியில இருக்காங்க அப்படின்னா நம்மளே கூட நம்ம கட்டிக்கலாம். ஸோ இந்த மாதிரி காலையிலே கட்டிட்டு நம்ம விரதத்தை ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ அந்த ஹோல் டே வந்துட்டு எதுவும் சாப்பிடாம விரதம் கடைபிடிக்கணும். ஹெல்த் இஷ்யூஸஸ் இருக்கு அப்படின்னா பால் பழம் மாதிரி எடுத்துட்டு விரதத்தை கடைபிடிக்கலாம். விரதம் கடைபிடிக்கிற அன்னைக்கு உங்களுக்கு பீரியட்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த வெள்ளிக்கிழமையை விட்டுட்டு அதுக்கு அடுத்த வாரம் வர வெள்ளிக்கிழமை கூட நீங்க விரதத்தை கடைபிடிக்கலாம். ஸோ அந்த அன்னைக்கு கடைபிடிச்சாதான் மகாலட்சுமி தாயாரோட அருள் கிடைக்கும் அப்படின்ட்டுலாம் கிடையாது. அதுக்கு அடுத்து வர வெள்ளிக்கிழமையும் இது வரலட்சுமி நோன்பு கடைபிடிக்க உகந்த நாள் தான். அந்த நாள் முழுக்க நம்ம மகாலட்சுமி தாயாரோட ஸ்லோகங்கள் சொல்றது ரொம்பவே நல்லது. ஸோ காலையில எப்படி பூஜை பண்ணீங்களோ அதே மாதிரி மாலை ஆறு மணிக்கு அப்புறமும் நெய்வேத்தியம் வச்சு அம்பாளுக்குரிய ஸ்லோகங்கள் சொல்லி அர்ச்சனை செஞ்சு தீபதூபம் காமிச்சு பூஜை பண்ணணும். ஸோ முக்கியமா இந்த நாள் அன்னைக்கு நம்ம செய்ய வேண்டியது தாம்பூலம் கொடுக்கறது. ஸோ கலசம் வச்சு வழிபடுறவங்க மட்டும்தான் தாம்பூலம் கொடுக்கணும் அப்படின்ட்டுலாம் கிடையாது. தாம்பூலம் கொடுக்கறது ரொம்பவே நல்லது. எல்லா பெண்களுமே மகாலட்சுமி அம்சம் கொண்டவங்க அப்படின்னு சொல்லலாம். அதனால நம்ம வீட்டுக்கு ஜென்ரலா யாரு வந்தாலும் சரி நம்ம தாம்பூலம் கொடுக்கறது ரொம்பவே நல்லது. ஸோ தாம்பூலம் அப்படிங்கிறது வந்து எல்லா டைம்லயும் பிளவுஸ் பிட்டு, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், பூ இதெல்லாம் வந்துட்டு வீட்டில் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த ஸ்பெசிஃபிக்கான பூஜை நாள் அன்னைக்கு யாராவது வராங்க அப்படின்னா கட்டாயமா அந்த மாதிரியான ப்ரொசீஜர்ல கொடுக்கறது ரொம்பவே நல்லது. ஒவ்வொரு பொருள் கொடுக்கறதுக்கும் ஒவ்வொரு அர்த்தங்கள் ஒவ்வொரு பலன்கள் இருக்கு. அதனாலதான் எல்லாரும் கொடுக்குறாங்க. ஸோ நம்ம வந்து நிறைய கவுண்ட் கொடுத்தாதான் நமக்கு வந்து செல்வம் சேரும், பணம் மழை கொட்டும் அப்படின்ட்டுலாம் கிடையாது. நம்மளால முடிஞ்ச ஒரு ஏழு பேத்துக்கோ அஞ்சு பேத்துக்கோ ஒரு மூணு பேத்துக்காவது நம்ம கட்டாயம் தாம்பூலம் கொடுக்கணும். ஸோ இந்த இந்த நாட்கள் இல்லாத மற்ற நாட்கள் வந்து வீட்டுக்கு யாராவது வராங்க அப்படின்னா நம்ம தண்ணி கொடுத்துட்டு குங்குமம் கொடுக்கறது ரொம்பவே விசேஷம். தாம்பூலம் அப்படின்றது வந்து என்னென்ன பொருட்கள் கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும், எந்த டைரக்ஷன்ல கொடுக்கணும், கொடுக்கறதுனால என்ன பலன்கள் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே நான் ஆல்ரெடி வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ கட்டாயம் அந்த வீடியோ பாருங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஏன் வந்து இந்தந்த பொருட்கள் நம்ம வைக்கிறோம் அப்படின்றதுக்கு அர்த்தங்கள் தெரிஞ்சு நம்ம கொடுக்கும் பொழுது எதையும் மிஸ் பண்ணாம நம்ம தேவைகள் என்னவோ அதுக்கேற்ற மாதிரியா நம்ம தாம்பூலம் கொடுக்கணும் அப்படின்னு நினைப்போம். அந்த வீடியோவும் மறக்காம பாருங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்க அம்பாள் கோயிலுக்கு போயிட்டு அம்பாளுக்கு தாமரை பூவோ இல்ல அரளிப்பூ, மல்லிகைப்பூ, உங்களால என்ன பூக்கள் முடியுதோ அதை வாங்கி கொடுத்துட்டு ஒரு நெய் தீபம் ஏத்திட்டு அம்பால வழிபட்டுட்டு வர்றது ரொம்பவே விசேஷம். உங்களால முடிஞ்சா மஞ்சளும் குங்குமமும் வாங்கி துர்க்கை அம்மனுக்கு பாதத்துல சமர்ப்பிக்கலாம். அடுத்ததா புனர்பூஜை செய்யும் முறை என்ன அப்படின்றது பார்க்கலாம். படம் வச்சு வழிபடுறவங்க புனர்பூஜை செய்யணுமா அப்படின்ற டவுட் உங்களுக்கு இருக்கும். ஆக்சுவலா புனர்பூஜை அப்படின்றது கலசம் வச்சு செய்யறவங்க மட்டும்தான் செய்யணும் அப்படின்றல.
படம் வச்சு செய்கிறவங்களும் தாராளமாக செய்யலாம். புனர்பூஜை அப்படின்றது அடுத்த நாள், அதாவது சனிக்கிழமை நான் மென்ஷன் பண்ணியிருக்க அந்த டைமில் அகெயின் வெத்தலை பாக்கு வாழைப்பழம் உங்களால் முடிஞ்ச சிம்பிளான ஒரு நைவேத்தியம் வச்சு தீபதூபம் காமிச்சு மகாலட்சுமி தாயாரை மனதார வழிபட்டு நிரந்தரமாக எங்கள் வீட்டில் நீங்கள் வாசம் செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம மனதார வேண்டி நம்ம வேண்டுதல்களையும் சொல்லி அப்படியே அந்த படத்தை எடுத்துட்டு வந்து நம்ம வீட்டில் இருக்கிற அரிசி பானைக்குள்ள நம்ம அந்த பூவோட வெத்தலை பாக்கோட சேர்த்து நம்ம அந்த அரிசி பானைக்குள்ள வைக்கணும். ஸோ வச்சுட்டு மனதார நம்ம வேண்டிக்கிட்டு ஒரு ஜஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படியே விட்டுட்டு நல்ல நேரம் பார்த்து அந்த படத்தை பூஜை அறையில் எங்கே நம்ம வச்சிருந்தோமோ அந்த இடத்துல நம்ம வச்சிடலாம். ஸோ இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, நீங்கள் அன்னலக்ஷ்மியா அஷ்டலக்ஷ்மியா நிரந்தரமாக எங்கள் வீட்டில் வாசம் செஞ்சு அருள் புரியணும் அப்படின்றதுக்காக செய்கிற ஒரு ப்ரொசீஜர் தான் இந்த புனர்பூஜை. வரலட்சுமி பூஜை செய்யறதுனால உண்டாகும் பலன்கள் என்ன அப்படின்றது பார்க்கலாம். வேதம் படிக்கிறதுனால கிடைக்கிற பலன்கள் என்னவோ அந்த பலன்கள் இந்த விரதத்தினால கிடைக்கும். புண்ணிய நதிகள்ல நீராடுனா என்ன பலன்களோ அந்த பலன்கள் வரலட்சுமி பூஜையால நமக்கு கிடைக்கும். குறிப்பா கங்கை, சரஸ்வதி, நர்மதை, கோதாவரி, காவேரி, தாமிரபரணி இந்த மாதிரியான புண்ணிய தீர்த்தங்கள்ல நீராடுனா காலம் முழுக்க வரலட்சுமி விரதம் இருந்த பலன் நமக்கு கிடைக்கும். இந்த நன்னாள்ல வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற அம்மன் கோயிலுக்கு பிரசாதத்தை எடுத்துட்டு போய் அங்க வர பக்தர்களுக்கு நம்ம கொடுக்கறது ரொம்பவே நல்லது. ஸ்லோக புத்தகங்கள் வாங்கி தரலாம். எந்த ஒரு பூஜையா இருந்தாலும் தானம் பண்றது ரொம்பவே நல்லது. எப்படி பூஜை பண்ணா நமக்கு பலன்கள் கிடைக்குமோ அதே மாதிரி தானம் பண்ணாலும் நன்மை கிடைக்கும். முக்கியமா இருக்கிறவங்களுக்கு கொடுக்கறத விட இல்லாதவங்களுக்கு கொடுக்கும் பொழுது அவங்களுடைய ஆசிர்வாதமும் நமக்கு முழுமையா கிடைக்கும். நம்மளால முடிஞ்ச ட்ரெஸ் வாங்கி தரது, இல்ல போர்வை தானம் செய்யலாம், கொடையோ இல்ல செருப்பு, இல்ல ஒரு மூணு பேத்துக்கு சாப்பாடு, இந்த மாதிரியான ஏதாவது ஒரு வகையில தானம் பண்றது ரொம்பவே நல்லது. வரலட்சுமி பூஜை கடைபிடிக்கிறதுனால குழந்தை பாக்கிய தடை நீங்கி சற்புத்திர யோகம் கிடைக்கும். ஜாதகத்துல சுக்கிர தோஷம், கலத்திர தோஷம், மாங்கல்ய தோஷம் யாருக்கு இருக்கோ அந்த தோஷங்கள் நீங்கி நன்மை கிடைக்கும். மாங்கல்ய பாக்கியம் நிலைக்கும், செல்வ வளம் சேரும். கணவன் மனைவிக்கு இடையே இருக்கிற மனக்கசப்புகள் நீங்கி கருத்து வேறுபாடுகள் மறைந்து அந்யோன்யம் அதிகரிக்கும். பிரிந்திருக்கிற தம்பதிகள் கூட ஒன்று சேருவாங்க. எல்லா வளங்களையும் அள்ளி வழங்குபவள் மகாலட்சுமி தாயார். ஸோ நான் தான் செய்யணும், நீ தான் செய்யணும் அப்படின்னு கிடையாது. யாரு வேணாலும் மனதார மகாலட்சுமி தாயார் இந்த நன்னாள்ல வழிபட்டு சகல நன்மைகளை அடைய பெறலாம். வரலட்சுமி தாயாரோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். உங்களுக்கான டவுட்ஸ் எதுவாக இருந்தாலும் சரி கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.